ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலத்தால் வரும் கஷ்டத்தை நாம் வெல்லணும் அப்படின்னா கலியுகத்து கடவுளான கந்த கடவுளை வழிபாடு செய்யணும். அதுதான் ஒரே ஒரு வழி. கண்கண்ட தெய்வம் முருகனை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பழமையான வழிபாட்டு முறையை தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போதெல்லாம் பலவிதமான பரிகாரங்கள் பலவிதமான முறைகளில் வந்திருந்தாலும் இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவே சக்திகள் அதிகம். உங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. கஷ்டம் அந்த தடம் தெரியாமல் மறையும். ஒரு வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கோங்க. அதில் 4 பக்கமும் மஞ்சள் வைங்க. ஒரு பேனாவை எடுத்து அந்த காகிதத்தின் மேலே தொடக்கத்தில் சரவண பவன் எழுதுங்க. அந்த காகிதத்தின் நடுப்பக்கத்தில் நீங்கள் நட்சத்திர கோலம் போட்டுக்கோங்க. நட்சத்திர கோலத்தில் 6 முக்கோணங்கள் சுற்றிலும் இருக்கும். அந்த 6 முக்கோணங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முக்கோணத்தில் தான் நீங்கள் உங்களோட பிரச்சனையை எழுதணும். உதாரணத்துக்கு இப்போது நீங்கள் வேலை இல்லாமல் பணத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறீங்க, பெரிய பெரிய அவமானங்களெல்லாம் நீங்கள் சந்திச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த கஷ்டத்தை கொண்டு போய் நம்ம அந்த கட்டத்துக்குள்ளே எழுதக்கூடாது. ஒரு நல்ல வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க வழிகாட்டு அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த 6 கட்டத்துக்குள்ளேயும் எழுதி நடுவில் ஓம் என்ற வார்த்தையை நீங்கள் எழுதணும். இதை அப்படியே சுருட்டி ஒரு நூல் போட்டு கட்டி உங்கள் வீட்டில் இருக்கும் முருகர் திருவுருவ படத்தின் பாதத்தில் இந்த நூலை நீங்கள் கட்டிடணும். மஞ்சள் நூல் கொண்டு கட்டிக்கோங்க போதும். முருகனது திருவுருவ படத்துக்கு மேல் பக்கத்தில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா அது மாலை போல் இருக்கும். அதனால நீங்கள் எழுதிய இந்த கோரிக்கையை முருகர் கால் பாதத்தில் கட்டிருங்க, அவ்வளோதான். இந்த பரிகாரத்தை செய்து நீங்கள் முருகருக்கு செவ்வரளி பூ போட்டு விளக்கேற்றி நீங்கள் பிரார்த்தனையை செஞ்சுக்கோங்க. கற்பூர ஆரத்தி காண்பித்து நீங்கள் இந்த பரிகாரத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். இவ்வளவு தாங்க பரிகாரம். உங்களுடைய பிரச்சனையை முருகர் கூடிய சீக்கிரம் தீர்த்து வைப்பார். பிரச்சனை சரியான பிறகு, ஒரு நல்ல வேலை கிடைச்ச பிறகு, முதல் மாதம் சம்பளம் வாங்கி நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்த பிறகு நீங்கள் அந்த மாலையை கழட்டி முருகன் கோவிலில் கொண்டு போய் ஏதாவது ஒரு மரத்தில் கட்டிட்டு வந்துருங்க, அவ்வளவுதான். அந்த காலத்தில் பெரிய பெரிய ராஜாக்கள், ஜமீன்தாரர்கள் எல்லாருமே இந்த பரிகாரத்தை தகட்டில் செய்வாங்க. பிரச்சனை ஏதாவது இருந்தது அப்படின்னா ஒரு தகட்டில் அவங்களோட பிரச்சனையை எழுதி தெய்வத்தோட பாதத்தில் புதைத்து வைப்பார்கள்ங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு தரும் பரிகாரமாக தான் இந்த பரிகாரம் இருந்துட்டு வந்திருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்கள் இந்த காலத்துக்கு தகுந்தது போல் பேப்பரில் எழுதி நம்ம தெய்வத்தின் பாதத்தில் வைக்கிறோம். இந்த பரிகாரத்தை இந்த நேரத்தில் தான் செய்யணுங்கிற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பிரச்சனை வரும்பொழுது நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். கணவன் மனைவிக்குள் சண்டையாக இருந்தால் கணவன் மனைவி சேர்ந்து வாழணும் அப்படின்னு எழுதலாம். கடன் சுமை அதிகமாக இருக்குது அப்படின்னா வருமானம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கோரிக்கை எழுதி முருகன் பாதத்தில் வைக்கணும். இப்படி நீங்கள் என்ன எழுதி கேட்டாலும் முருகன் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்து விடுவார். உங்களுக்கு முருகர் மீது நம்பிக்கை இருந்தால் இந்த பரிகாரம் உங்களை தேடி வந்திருக்கும் கஷ்டம் தீர்க்கும் பரிகாரமாக நினச்சிக்கோங்க. என்றும் முருகனை துணைன்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.